வணக்கம். இன்னைக்கு நாம் வாக்கியங்கள் பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியமானது வாக்கியங்கள் அப்படிங்கிறது. இந்த வாக்கியங்களை நிறைய வாக்கியங்கள் இருக்குது. இப்போ நாம் முதன்மையாக நம்ம கொஞ்சம் வாக்கியங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து நிறைய வாக்கியங்களை பார்க்கலாம். முதல்ல தனி வாக்கியம். தனி வாக்கியம் அப்படின்னா ஒரு சொற்றொடர், அவ்வளோதான். அதை நம்ம குறிப்பிடும்போது சொற்றொடர், ஒரு சொற்றொடருங்கிறத தனி வாக்கியம் அப்படின்னு குறிப்பிடுறோம். பல எழுவாய்கள் இருக்கலாம், எத்தனை எழுவாய் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரே ஒரு பயனிலையை கொண்டு முடியணும். பல எழுவாய்கள் ஒரு பயனிலையை கொண்டு முடியலாம். ஒரே எழுவாயும் ஒரு பயனிலையை கொண்டு முடியலாம். எப்படி அப்படின்னா, இதயன் பள்ளிக்கு வந்தான், ஒரே ஒரு எழுவாய், பள்ளிக்கு வந்தான் ஒரு பயனிலையை கொண்டு முடிஞ்சிருச்சு. இதயனும் கமலமும் பள்ளிக்கு வந்தனர் அப்படின்னு சொல்லும்போது இரண்டு எழுவாய்கள் ஒரு பயனிலையை கொண்டு முடியுது. பயனிலை அப்படின்னா இறுதியிலே வரக்கூடிய வினைமுற்று, அதை தான் நம்ம பயனிலை அப்படின்னு சொல்லுவோம். எழுவாய் அப்படின்னு சொல்கிறது பெயர், பெரும்பாலும் பெயர்களாகத்தான் இருக்கும். பெயர்கள் தான் எழுவாயாக வரும். இப்போ உதாரணம் பாருங்க, இதயனும் கமலாவும் போட்டியில் கலந்து கொண்டனர். அப்ப இரண்டு எழுவாய்கள், இதயன்கிறது ஒரு எழுவாய், கமலாங்கிறது ஒரு எழுவாய், கலந்து கொண்டனர் அப்படிங்கிறது ஒரு பயனிலை. அப்ப ஒரு எழுவாயோ பல எழுவாயோ ஒரு பயனிலையை கொண்டு முடியுமானால் அதற்கு தனி வாக்கியம், ஒரு சொற்றொடர் அப்படின்னு பேர். இந்த தொடர் வாக்கியம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பல எழுவாய்கள் இருக்கலாம், ஒரு எழுவாய் கூட இருக்கலாம். ஒரு எழுவாயோ பல எழுவாய்களோ இருக்கலாம். பயனிலைகளும் பல பயனிலைகள் இருக்கணும். ஒரே ஒரு பயனிலை இல்லை, பல பயனிலைகளை கொண்டு முடியக்கூடியதாக இருந்தால் அதற்கு தொடர் வாக்கியம் அப்படின்னு பேர். இப்போ எடுத்துக்காட்டு பாருங்க, இதயன் போட்டியில் கலந்து கொண்டான், இது ஒரு தனியான ஒரு வாக்கியம். அடுத்தது பாருங்க, அதனால் வெற்றி பெற்றான், இதுக்கு பேர் தான் தொடர் வாக்கியம் அப்படின்னு பேர். இந்த ரெண்டாவது வரக்கூடிய அந்த வாக்கியம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வாக்கியம் முதல் வாக்கியத்தை சார்ந்து இருக்கு. இப்ப இதையே நம்ம எழுதலாம், இதயனும் கமலாவும் போட்டியில் கலந்து கொண்டனர், அதனால் போட்டியில் வெற்றி பெற்றனர் அப்படின்னு நாம எழுதலாம். அப்ப இங்க பாருங்க, கலந்து கொண்டனர்ங்கிறது ஒரு பயனிலை, வெற்றி பெற்றனர்ங்கிறது ஒரு பயனிலை. அப்போ ரெண்டு பயனிலை வந்திருக்கு பாருங்க. சாதாரணமா நம்ம சொல்லும்போது நேற்று மழை பெய்தது, சாலைகளில் நீர் நிறைந்தது. சாலைகளில் ஏன் நீர் நிறைந்தது அப்படின்னு ஒரு வினாவை போட்டா, நேற்று மழை பெய்ததால் இன்று சாலைகளில் நீர் நிறைந்தது அப்படின்னு நம்ம கொண்டு வந்து தொடர் வாக்கியத்தை எழுதலாம். நேற்று மழை பெய்தது, அதனால் சாலைகளில் நீர் நிரம்பியது.
இப்போ சாலைகளில் ஏன் நீர் நிரம்பியதுன்னு ஒரு கேள்வியை போட்டோம்னா, இங்கே கூட பாருங்க, வெற்றி பெற்றனர் அப்படின்னா எதில் வெற்றி பெற்றனர், ஏன் வெற்றி பெற்றனர்னு ஒரு கேள்வி கேட்குறோம்ல, அதுக்கான பதில் முன்னால் இருக்கக்கூடிய வாக்கியத்தில் வரும். இந்த மாதிரி வருவது தொடர் வாக்கியம் அப்படின்னு நாம் சொல்கிறோம். அடுத்தது இந்த கலவை வாக்கியம் அப்படின்னா முதன்மை வாக்கியமும் சார்பு வாக்கியமும் ரெண்டும் ஒன்றா கலந்து வருவது தான் கலவை வாக்கியம். இப்போ பாருங்க, இதயன் போட்டியில் கலந்து கொண்டதால் வெற்றி பெற்றான். கலந்து கொண்டதால் இந்த வாக்கியம் முடிவு பெறல. மேலே பாருங்க, போட்டியில் கலந்து கொண்டான், முடிஞ்சிருச்சு அந்த வாக்கியம். அடுத்த வாக்கியம் அதை சார்ந்து வருகிறது. ஆனால் கலவை வாக்கியத்தில் பார்த்தீங்கன்னா இதயன் போட்டியில் கலந்து கொண்டதால் வெற்றி பெற்றான். அப்போ இந்த வாக்கியம் முடியலை, முடியாமல் அப்படியே கலந்து வருகிறது எல்லா வாக்கியங்களும். இந்த மாதிரி வருவதற்கு கலவை வாக்கியம் அப்படின்னு பேர். இதை நாம் முதல்ல இந்த மூன்று வாக்கியங்களை தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம்தான் செய்தி வாக்கியம்னா என்ன, வினா வாக்கியம்னா என்ன, விழைவு வாக்கியம்னா என்ன, ஏவல் வாக்கியம்னா என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கணும் அடுத்தது. சரிங்களா? இப்போ அடுத்தது நாம் அந்த 4 வாக்கியங்களையும் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, அப்போ தான் நீங்கள் தொடர்ந்து உங்களுக்கு இது பார்க்குறதுக்கு உபயோகமாக இருக்கும். இலக்கணங்களை தொடர்ந்து படிக்க படிக்க தான் நமக்கு நினைவாற்றலும் அதிகரிக்கும். திரும்ப திரும்ப நம்ம எழுதி பார்க்கும்போது பயிற்சிகள் அதிகமாகும். சரிங்களா? இதையெல்லாம் மொழி பயிற்சிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இதையெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நன்றி.